ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நம் மருத்துவ பார்க்கும்பொழுதும் அந்த குழந்தைகளுக்கு அந்த ஆஸ்துமா நோயின் பாதிப்பு குறைவடைவதற்கு, மீண்டும் வரும் நாளளவை குறைப்பதற்கு முக்கியமாக பெற்றோர்கள் சில உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் கண்டிப்பாக அந்த பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெற்றோர்களும் அந்த உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளையும் அந்த குழந்தைக்கு கற்பிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த குழந்தை வந்து பெரிய ஆளாக வளர்ந்து பெரிய பையனாக வரும்பொழுது அந்த நோயின் தாக்குதலிருந்து எப்படி வந்து தன்னை தற்காத்து கொள்ள முடியும் என்பதை அந்த குழந்தை வந்து சிறு வயதிலேருந்து அதை வந்து பழக்கப்படுத்தும் போது தான் அது பெரியவரான பிறகு அதனுடைய தாக்கத்தில் வந்து அந்த குழந்தை மீள்வதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். முதல் வந்து இந்த பதிவு வந்து இந்த ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏன் என்ன அப்படின்னா, அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களும் மிகவும் வந்து இந்த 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 காலகட்டத்தில் அந்த குழந்தையாக இருக்கும்போது மிகவும் சிரமப்படுவார்கள், அந்த குழந்தையும் சிரமப்படும். அப்படிங்கும்போது அந்த சிறு குழந்தையாக இருக்கும்போது இந்த விஷயங்களெல்லாம் அந்த பெற்றோர்கள் தெரிந்து அதை நடைமுறைப்படுத்தும் போது தான் அந்த குழந்தையை வந்து இந்த பாதிப்பு, இந்த ஆஸ்துமா நோயின் பாதிப்பிலிருந்து அந்த குழந்தையை தற்காத்து கொள்ள முடியும். ஸோ இதில் வந்து ரெண்டு விஷயங்களை வந்து இந்த பெற்றோர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அந்த குழந்தையுடைய உணவு முறைகளிலும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், வாழ்வியல் முறைகளிலும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த இரண்டும் மாற்றத்தை கொண்டு வரும்போது தான் நாம் மருத்துவம் முதலில் வந்து எந்த மாதிரியான மருத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது முடிவுக்கு நான் முன்னர் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பதிவில் நான் பார்ப்பது வந்து முதலில் மருத்துவம் மேற்கொண்டாலும் அந்த மருத்துவம் வந்து அப்போதைக்கான தீர்வை கொடுக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கான பாதிப்புடைய தீவிரத்தை குறைப்பதற்கும் அது மீண்டும் வருவதற்கான அந்த பீரியடை வந்து டியூரேஷனை குறைப்பதற்கும் அதுக்கு இந்த உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளையும் சரியாக பேணும் போது தான் அதை நம்ம சரி செய்ய முடியும். சரி, முதல்ல வந்து நம்ம என்ன உணவு முறைகளை செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த சித்த மருத்துவத்தில் வந்து இந்த இரைப்பெரும்பலை வந்து கபம் சார்ந்த வியாதியாக கூறப்படுகிறது. நம்ம சித்த மருத்துவர்கள் கூறுவது கபம் சார்ந்த வியாதியாக. அப்போ அந்த கபத்தை நம்ம உடலில் வந்து அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக நீக்க வேண்டும். இப்போ கபத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது வந்து நம்ம சொல்லக்கூடியது வந்து பால். பால் சார்ந்த உணவுகளை வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பால் அப்படின்னு பார்த்திங்கன்னா பால், மோர், தயிர் இதெல்லாம் வந்து முடிந்த அளவு வந்து என்ன அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இப்போ பால் அறவே கொடுக்கக்கூடாதா சார் அப்படின்னா, அப்போ வெயில் காலத்தில் இப்போ இந்த நோயின் தாக்குதல் எப்போ ரொம்ப அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் குளிர்காலத்தில் தான் இந்த நோயினுடைய தாக்கம் வந்து வாழ்வியல் முறையில் வந்து அந்த குழந்தைக்கு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இயல்பான நிலையில் வந்து கொஞ்சம் பால் கொடுக்கறது, பால் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. அப்போது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலங்களில் அந்த குழந்தை இயல்பாக இருக்கக்கூடிய நாட்களில் வேணாலும் சேர்த்துக்கலாம். மற்றபடி வந்து இந்த பால் சார்ந்த உணவுப் பொருட்களை அறவே தவிர்த்தல் நல்லது. இரண்டாவது வந்து இனிப்பு. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து சளி அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இனிப்பு பண்டங்களை கொடுத்து பாருங்கள், இன்னும் வந்து அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா கபத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களில் முக்கியமான இன்னொரு பொருள் வந்து இனிப்பு பொருட்கள். ஸோ அந்த குழந்தைங்க வந்து சாக்லேட் கொடுக்கறது, ஐஸ்கிரீம் கொடுக்கறது, இந்த பிஸ்கட் கொடுக்கறது, இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை அறவே தவிர்க்க வேண்டும். ஸோ அவங்களுடைய அந்த குழந்தைக்கு இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எஜுகேட் பண்ணும்போது அந்த குழந்தை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், அதுவே அந்த உணவுப் பொருட்களை தவிர்க்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்க சொந்தக்காரங்க குழந்தை மேலே இருக்கிற பாசத்தில் ஒரு சாக்லேட், அந்த குழந்தைக்கு ரொம்ப சளி இருமல் அதிகமாக இருக்கும், அந்த நேரத்தில் ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, ஒரு பிஸ்கட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நேரங்களில் இந்த இதை கொடுக்கும்போது அந்த நோயினுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குளிர்ந்த ஆகாரங்களை அறவே நிற்க வேண்டும். குளிர்ந்த ஆகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரிட்ஜில் வச்ச வாட்டராக இருக்கட்டும், குளிர்பாதனம், குளிர்சாதனம், இதில் நம்ம கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், இந்த மாதிரி குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய உணவு உணவுப் பொருட்களை அந்த குழந்தை வந்து எப்போதுமே இப்போ நல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப வெயில் காலமாக இருக்கும், உடனே ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பையனே ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறையா குழந்தைங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் பார்த்திங்க அப்படின்னா, அந்த குழந்தை ஐஸ் வாங்கி சாப்பிட்ருக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கும், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாட்டர்லேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து தண்ணி எடுத்து குடிச்சிருக்கும். இந்த மாதிரியான இதுதான் வந்து வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு இந்த சளி இருமலாக இருக்கும், இந்த ஆஸ்துமா நோய் திருப்பி வருவதற்கான காரணங்கள் இந்த மாதிரியான உணவு முறைகள் தான் முக்கியமாக அமையுது. அதனால் கண்டிப்பாக அந்த குழந்தைங்களை ரொம்ப ரொம்ப எஜுகேட் பண்ணக்கூடியது, வெயில் காலமோ மழைக்காலமோ எந்த காலமாக இருந்தாலும் சரி, குளிர்ந்த ஆகாரங்களை எப்போதுமே அவங்களுக்கு ஆகாது. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வித விதப்பான அவங்க சாப்பிடக்கூடிய திரவ ஆகாரங்கள் எதுவாக இருந்தாலுமே எதுவுமே வந்து மிதமான சூடாக மட்டும் இருக்க வேண்டும். இப்போ தண்ணி கூட சாதாரண தண்ணி கூட கொஞ்சம் கொதிக்க வைக்காமல் கொடுத்துட்டிங்கன்னா அது கூட அந்த குழந்தைக்கு சளி இருமல் இருக்கிறப்ப அந்த சளி இருமலுடைய தாக்கம் வந்து அதிகரித்து விடும். சரிங்களா? அடுத்தது வந்து பழங்கள் பார்க்குறப்ப வந்து என்னென்னா அந்த தர்பூசணி கொடுக்குறது. இப்போ வெயில் காலம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரோட்டில் இருக்கும்போது தர்பூசணி பழம் கொஞ்சம் கொடுத்துருவாங்க. தர்பூசணி பழம் கொடுத்தா அந்த குழந்தை சாப்பிட்டுனா உடனே வந்து நல்லா இருந்திருக்கும், அந்த பொருள் டக்குன்னு சளி பிடிக்கும், அப்புறம் வீசிங் ப்ராப்ளம் அக்ரவேட் ஆகிடும். அதனால் எந்த காலமாக இருந்தாலுமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த காய்கறிகளை, நீர் காய்கறிகளை வந்து பழங்கள் வந்து இந்த மாதிரி குளிர்ந்த குளிர்ச்சி, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பழங்களை நீக்க வேண்டும், நீர் காய்கறிகளை நீக்க வேண்டும். இப்போ குளிர்ச்சி தரக்கூடிய பழங்கள் அப்படின்னா இப்போ தர்பூசணி பழத்தை நீக்கணும். தர்பூசணி பழங்களை அவங்களுக்கு தெரியாமல் கூட கொடுத்துடக்கூடாது. அதேமாதிரி கொய்யா பழம், கொய்யா பழம் கூட சில பேர் குழந்தைங்களுக்கு சாப்பிட்டா இது ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், இந்த மாதிரியான பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த உடலுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த குளிர்ச்சியை தரக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை காலமாக இருந்தாலும் வெயில் காலமாகவே அந்த குழந்தைகளுக்கு சளி வருவதற்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்திவிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழங்கள் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து காய்கறிகள். காய்கறிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், புடலங்காய், பூசணி, பூசணிக்காய், புடலங்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரியான காய்கறி, இந்த நீர் சத்து மிகுந்த காய்கறிகளை வந்து அந்த குழந்தைகளுடைய உணவில் சேர்ப்பதை முடிந்த அளவு தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் முக்கியமாக எப்போ ரொம்ப அதிகமாக கவனமாக இருக்கணும் அப்படின்னோம்னா இந்த மழைக்காலங்கள், குளிர்காலங்கள்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய உணவு முறைகளில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இரவு வந்து அந்த குழந்தைக்கு வந்து உணவு கொடுக்கறது வந்து அந்த குழந்தை எப்போ தூங்க போதோ, இப்போ 9 மணிக்கு தூங்க போகுதுன்னா ஒரு 7 மணிக்கு அந்த குழந்தைக்கு உணவுகளை கொடுத்துட வேண்டும். இப்போ அந்த நோயின் தாக்கம் இருக்கும்போதும் சரி, இயல்பாக இருக்கும்போது, நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கிறப்போ, இன்னும் இன்னும் மூச்சோட சிரமமாக இருக்கிறப்ப, வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப ஹெவியாக இருக்கிறப்ப, இரவு நேரங்களில் எவ்வளோ ஏழரை அந்த குழந்தைக்கு அந்த உணவுகளை கொடுத்துருங்களோ அந்த அளவுக்கு இரவில் அந்த குழந்தைக்கு தூக்கம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதுவும் இரவு நேரங்களில் பெரும்பாலும் வந்து ரசம், எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை கொடுத்தல் வந்து இரவு நேரங்களில் அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இப்போ ரசத்தில் உணவுகள், கஞ்சி உணவுகள், இட்லி, இந்த மாதிரி ஆவியில் வேக வைத்த உணவுகளை வந்து இரவில் வந்து படுப்பதற்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னதாக எளிதில் செரிமானக்கூடிய உணவுப் பொருட்களை கொடுத்து விட்டால் அந்த குழந்தைகளுக்கு இரவு நேரங்களில் அந்த நோயினுடைய பாதிப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ வயிறு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போதும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மூச்சு வாங்கிறது, இரைப்பு வந்து உடைய தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பெரியவர்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் இரவு நேரங்களில் உணவுகளை முன்னரே முடித்து விட வேண்டும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா காலை உணவுகளை வந்து பெரும்பாலும் அப்படி தான், இந்த எண்ணெய் பதார்த்தம் இல்லாத உணவுகள் விட்டு விட்டு ஆவியில் வந்த உணவுகளை புட்டு, இட்லி இந்த மாதிரியான உணவுகளை காலை உணவுகளாக எடுத்துக்கொள்வது நல்லது.
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய வாழ்வியல் முறைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வாழ்வியல் முறைகள் எப்பயுமே வந்து வெயில் காலங்களில் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது. ஆனால் மழை காலம் பனிக்காலங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து இந்த மழை காலங்கள், குளிரும், பனிக்காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த சூழ்நிலைகளும் வந்து அந்த கபத்தை அதிகப்படுத்துவதற்கான சூழ்நிலை என்விரான்மெண்டலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ வந்து என்னென்னா வெளியில் அதிகமாக ட்ராவல் செய்வது, அந்த குழந்தைகள் நம்ம ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்குன்னா வெளியில் அந்த டைமில் மழை காலங்களில் பனிக்காலங்களில் வெளியில் போகிறத தவிர்த்துக்கணும். குளிர்ந்த காற்று முகத்தில் படாமல் பார்த்துக்கணும். அதேமாரி கொடுக்குற ஆகாரங்கள் குளிர்ந்த ஆகாரங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரியான முறைகளை வந்து நம்ம இந்த சூழ்நிலை, அதாவது என்விரான்மெண்டல் சேஞ்சஸ் ஆகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு இந்த மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் அவங்க சின்ன வயசுலேயே அவங்கள பழக்கப்படுத்த வேண்டும். அப்படி இந்த மூச்சு பயிற்சி பிராணாயாமம் செய்யும்போது நுரையீரல் வந்து நல்லா வன்மையடையும். நுரையீரல் வன்மையடையும் போது இந்த நோயின் தாக்கம் பாதிப்பு வந்து ஏற்படுவதை நம்ம கொஞ்சம் தாக்கத்திலேருந்து அந்த குழந்தையை எளிதில் வெளியில் கொண்டு வருவதற்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பெற்றோர்கள் வந்து இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் குழந்தைகள் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னா நான் சொன்ன அந்த உணவு முறைகளையும் எந்த மருத்துவத்தை மேற்கொண்டாலும் நிச்சயமாக இந்த உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் நீங்கள் அந்த குழந்தைக்கு எஜுகேட் பண்ணி நீங்கள் பழக்கப்படுத்துனீங்கன்னா அந்த குழந்தை வளர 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 அதுக்கப்புறம் அந்த குழந்தைய அந்த உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். இது உங்களுக்கும் மிகவும் ஒரு நெருக்கடியை குறைக்கும், அந்த குழந்தைக்கும் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு வழியை வகுக்கும். நன்றி, வணக்கம்.